கதிராமங்கலத்தில் கலவரம் வெடித்தது தொடர்பாக சட்டப்பேரவையில் திமுக கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தது. இதற்கு பதிலளித்து பேசிய தமிழக முதல்வர் EDAPADI PALANISAMY, தஞ்சாவூர் மாவட்டம் KATHIRAMANGALAM கிராமத்தில் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூன் ஒன்று முதல் வழங்கப்பட்ட சுரங்க குத்தகை உரிமத்தின் அடிப்படையில் தனியார் சிலருக்கு சொந்தமான நிலத்தை எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் குத்தகைக்கு எடுத்து கச்சா எண்ணெய் எடுத்து வருகிறது. இதுநாள் வரையில் இந்த இடத்தில் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பணிகள் நடைபெற்று வந்தன. இதற்கிடையே எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மே பதினெட்டாம் தேதியன்று முதல் மேற்படி ஆழ்துளை கிணற்றில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள தேவையான உபகரணங்களை அங்கு கொண்டு சென்றுள்ளது. இதனை அறிந்த அப்பகுதி கிராம மக்கள் மேற்படி பணிகள் மீத்தேன் எடுப்பதற்கான ஆயத்த பணிகள் என்று கருதி மே பத்தொன்பதாம் தேதியன்று அப்பணிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து O N G C அலுவலகம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டனர். இப்பிரச்சினை தொடர்பாக கும்பகோணம் சாராட்சியர் மே இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் முப்பத்தி ஓராம் தேதி ஆகிய நாட்களில் கிராம மக்கள் மற்றும் O N G C நிறுவனத்தினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தியதில் கிராம மக்கள் அந்நிறுவனத்தின் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ளாததால் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிவுற்றது. இந்நிலையில் கடந்த ஜூன் இரண்டாம் தேதியன்று O N G C நிறுவனம் மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்துவிட்டு காவல்துறை பாதுகாப்புடன் மேற்படி கிணற்றில் பராமரிப்பு பணிகளை தொடங்கியது. இதனை அறிந்த மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் ஜெயராமன் மற்றும் ஒன்பது நபர்கள் பராமரிப்பு பணிகளை தடுக்க முற்பட்ட போது கைது செய்யப்பட்டனர். இதனை அடுத்து கிணற்றின் அருகே கூடிய கிராம மக்கள் சுமார் தொன்னூற்றி மூன்று பேரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட ஜெயராமன் மற்றும் ஒன்பது நபர்கள் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டதோடு மற்றவர்கள் காவல் நிலையத்திலேயே பிணையில் விடுவிக்கப்பட்டனர். நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்ட ஜெயராமன் மற்றும் ஒன்பது பேர் ஜூன் ஆறாம் தேதியன்று பிணையில் வெளிவந்தனர். கடந்த ஜூன் ஐந்தாம் தேதியன்று மீண்டும் KATHIRAMANGALAM கிராம மக்கள் நானூறு பேர் தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி அக்கிராமத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டபோது வருவாய் மற்றும் காவல்துறையினர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியாக கலைந்து போக செய்தனர். இதற்கிடையில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தினர் ஜூன் இரண்டாம் தேதி முதல் மேற்படி கிணற்றில் பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் ஜூன் முப்பதாம் தேதியன்று காலை KATHIRAMANGALAM பந்தநல்லூர் சாலையில் வனதுர்க்கையம்மன் கோயில் அருகே உள்ள தனியார் தரிசு நிலம் ஒன்றில் செல்லும் எண்ணெய் மற்றும் எரிவாயு குழாயில் கசிவு இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழக அதிகாரிகள், வருவாய் மற்றும் காவல்துறையினர் அவ்விடத்திற்கு விரைந்து சென்றனர். அதற்குள் கதிராமங்கலத்தை சேர்ந்த கிராம மக்கள் சுமார் நூற்றி ஐம்பது பேர் அவ்விடத்தின் அருகே கூடி சாலையில் அமர்ந்து எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழக அதிகாரிகளை அவ்விடத்திற்கு செல்ல விடாமல் தடுத்ததுடன் மாவட்ட ஆட்சியர் நேரில் வரவேண்டும் என வலியுறுத்தினர். மாவட்ட வருவாய் அலுவலர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் எடுத்து கூறியும் கேளாமல் எரிவாயு குழாய் கிணறு ஒன்றின் அருகில் சாலையில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த வைக்கோல் போர் உள்ளிட்ட பொருட்களுக்கு தீ வைத்ததுடன் அவர்களுள் சிலர் காவல்துறையினர் மீது கற்களை வீசி தாக்கினர். இத்தாக்குதலில் ஒரு காவல் ஆய்வாளரும் இரு காவலர்களும் மற்றும் KATHIRAMANGALAM கிராமத்தை சேர்ந்த ஒருவரும் காயமடைந்ததுடன் காவல்துறைக்கு சொந்தமான வாகனம் ஒன்றும் சேதமடைந்தது. காவல்துறையினர் கிராமத்தினரை அமைதியாக கலைந்து போக அறிவுறுத்தியும் அவர்கள் அதனை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து கற்களை வீசி வன்முறையில் ஈடுபட்டதால் குறைந்த அளவு பலப்பிரயோகம் செய்து அவர்களை கலைந்து போக செய்தனர். பின்னர் எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகத்தினர் எரிவாயு இணைப்பினை துண்டித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு பத்து பேர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டனர். தற்போது KATHIRAMANGALAM கிராமத்தில் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நிலைமை அமைதியாக உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.